இந்த விழாவை நீங்கள் இவ்வளோ சிறப்பாக எல்லாருமே இங்கே சொன்னாங்க. நீங்கள் இந்த மலேசியா மண்ணில் காலை வச்சது ஒரு பெரிய புனிதமான நாள் இது. இந்த மலேசியா மக்கள் எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க இந்த மலேசியாவுக்கு நீங்கள் வந்தது அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு எதுவோ அப்படி தெரியல. ஆனால் நான் இந்த மலேசியாவுக்கு வந்தது ஒரு சிவயாத்திரை வந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. அது இந்த மலேசியா மக்களை சந்தித்து இந்த அன்புக்கு கட்டுப்பட்டு இந்த இவ்வளோ ஆரவாரத்தோட இவ்வளோ அமைதியோட இந்த அன்பு செலுத்துறதை நினைக்கும் போது எதுவோ போய் ஒரு இமயமலையில் சிவபெருமானோட இருந்து வந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது உடலுக்குள்ள. அந்த மாதிரியான அவ்வளோ அன்பான மக்கள்கிட்ட நான் இந்த பேசுகிறேன்னும் போது எனக்கு நான் எந்த பிரிவில் எந்த புண்ணியம் பண்ணணும் இந்த மலேசியா மக்களை சந்திக்கிறதுக்கு தெரியாது எனக்கு. ஏன்னா நான் எதுவுமே பிளான் பண்ணி பண்ணுறதே கிடையாது. எது நடக்குதோ அதில் போய்.